Hi friends, welcome to Indian Recipes. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிற ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வச்சு செஞ்சுருக்கேன். பார்த்தா பாசிப்பருப்பு வச்சு செஞ்ச மாதிரியே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் பாசிப்பருப்பில் செஞ்ச மாதிரி இருக்காது. குலோப் ஜாமுன் சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜூஸியாக ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை யாருக்கு செஞ்சு கொடுத்தாலும் இதை வந்து நீங்கள் பாசிப்பருப்பு வச்சு தான் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஜூஸியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டிலே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமாக பாசிப்பருப்பு சேர்க்காதீங்க. ஏன்னா கால் கப் சேர்த்தாலே நம்மளுக்கு வந்து பத்து ஸ்வீட் கிட்ட வந்து கிடைக்கும். இப்போ இந்த பாசிப்பருப்பில் இருக்க தண்ணிலாம் நல்லா இருத்துட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வடிச்சாச்சு. இதை ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் வந்து நம்ம பாசிப்பருப்பு அளக்குறோமோ அதே கப் எடுத்துக்கிறலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு இதில் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணலாம். நல்லா மிதமான தீயில வச்சு இந்த பாசிப்பருப்பு நல்லா முழுமையாக வேகிற வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. பாசிப்பருப்பு வந்து எப்போதுமே சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது நசுங்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து இப்போ குக் ஆயிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு இது நல்லா ஆற வச்சு இதை வந்து நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடாதீங்க. சூடாக இருக்கும்போது வந்து அரைக்கக்கூடாது. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதை அரைச்சிட்டு அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சீனி பாகு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் சீனிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நம்மளோட சீனி பாகு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு மூணு குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கிறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் ஆப்ஷனல். நீங்கள் வேணும் அப்படின்னா போடலாம், தேவையில்லைன்னா வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த சீனிக்கு பதிலாக மண்டவெல்லம் கூட சேர்த்துக்கிறலாம். மண்டவெல்லத்தில் வந்து இதே மாதிரி நீங்கள் பாகு செஞ்சு கூட ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம பாகு பதம் வந்து செக் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி வந்து உடையுதில்ல. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு, அதை வந்து நான் கடாயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி விடுங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்க்க போகிறோம். அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. தீயை வந்து குறைவான இதில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்சரை வந்து வேறு ஒரு கடாயில் மாற்றி வச்சுக்கிறலாம்.
பாருங்கள், வேறு ஒரு கடாயில் மாற்றியாச்சு. இது நல்லா ஆறிடுச்சு. இப்போது பாருங்கள், கையில் தொட்டால் வந்து ஒட்ட மாட்டேங்குதில்ல, இந்த அளவுக்கு வந்து பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதை நம்ம வந்து உருண்டையாக உருட்டி டிசைன் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல கூட கிராக் இல்லாமல் நல்லா உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி தட்டையாக தட்டிக்கிறலாம். கையில் வந்து நெய் தடவிட்டு அந்த மாதிரி உருட்டுங்க, இல்லாட்டா வந்து நம்ம கையில் ஒட்டும். இப்போது நடுவில் வந்து ஒரு சின்ன ஓட்டை மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கலாம். முழுசாக ஓட்டை போட்டுறக்கூடாது, லைட்டாக ஒரு குழி மாதிரி வச்சுக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கப்புறமா டூத் பிக் இல்லைன்னா ஏதாவது ஒரு குச்சி, ஸ்பூன் இந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு இந்த மாதிரி நாலு பக்கமும் நம்ம வந்து கோடு போடலாம். அதுக்கப்புறமா அந்த இடையில கேப் இருக்குல்ல, அதுலேயும் வந்து கோடு போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி ஒரு பூ ஷேப்பு, இது வந்து பார்க்குறதுக்கு பூ மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க மாவு எல்லாத்தையும் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு சமயத்தில் ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் கூட போடலாம். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இதை நல்லா வந்து வேக வச்சுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சாச்சு. இதை இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல சீனி பாகு, அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு மணி நேரம் அப்படியே நல்லா ஊற விடுங்க. இது வந்து பாகெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணட்டும். அதுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. நீங்கள் சீனி ஆட் பண்ணாமல் அதுக்கு பதிலாக மண்டவெல்லம் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி தான். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம கையால் செய்து கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க உடல் நலத்துக்கு கேடு வராமல் இருக்கும். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வந்து சாஃப்டாக வந்திருக்குல்ல, பார்க்குறதுக்கே அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும். இது வந்து நம்ம பாசிப்பருப்பு வச்சு தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ சுவையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்லேயும் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.